Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஜென்ரலாகவும் நீங்கள் Pregnancy ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, நீங்கள் Pregnancy ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து சில சத்துக்கள் தேவை, உடல் குளிர்ச்சி தேவை, சில விட்டமின்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது உங்கள் உடம்புல சேர்ந்தாதான் நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எது நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா பழங்கள், அதாவது ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போது சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பழம் வந்து அதிகமாக சாப்பிடும்போது தான் நான் ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆனேன். ஸோ அந்த மாதிரி நம்ம Pregnancy ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது தவறாமல் எடுத்துக்க வேண்டிய ஒரு 4 ஃப்ரூட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரொம்ப சீப்பாக, அதாவது ரொம்ப சீப்பாக நம்மளால் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸில் இருந்து நான் ஒன் பை ஒன்னாக வரிசையாக அப்படியே நான் சொல்கிறேன். அதோட பலன் என்ன அப்படிங்கிறதையும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போது சீக்கிரமாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸில் ஃபஸ்ட்டு பொசிஷன் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொய்யாப்பழம். இந்த கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான பலன் தரக்கூடியது. இதை நான் என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். நான் வந்து Pregnancy க்கு ட்ரை பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு டாக்டர் கிட்டே போனப்போ அவங்க சொன்ன ஒரே பழம் வந்து இந்த கொய்யா பழத்தை தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து மற்ற ஃப்ரூட்ஸு ஆப்பிள் அது இதுன்னு ரொம்ப காஸ்ட்லியாக வாங்குறதை விட நம்ம நாட்டு பழமான இந்த கொய்யா பழத்தை நீங்கள் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாளாச்சும் சாப்பிடுங்க, இல்லை டெய்லி சாப்பிடுங்க, நிச்சயமாக வந்து அது சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைமில் நான் வந்து அடிக்கடி சாப்பிட்ட ஒரே பழம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் தான். இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் எக் க்ரோத் ஆகிறதுக்கும் இந்த கொய்யா பழம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த சீசனில் மட்டும்தான் மேக்ஸிமம் கிடைக்கும். மற்ற நாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஆரஞ்சு தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பழத்தை பற்றி இப்போ தான் ரீசெண்டாக வந்து நம்ம தனியாகவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு பெண்களோட ஆரோக்கியத்துக்கும் பெண்களோட கருப்பை ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய, அதே சமயத்தில் ரொம்ப விலை மலிவான ஒரு பழம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கமலா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கும் எக் க்ரோத் ஆகிறதுக்கும் உங்களுக்கு வெயிட் லாஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேரிக்காய், அதாவது பியர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எக் குவாலிட்டிக்கு, எக்கு வந்து நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் கருவுற்ற கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த பேரிக்காவை அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தையோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து உங்களோட கருவும் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கும் இந்த பேரிக்காய் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேரிக்காவையும் வந்து நீங்கள் அடிக்கடி உங்களோட டயட்டில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த 3 பழமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சீப்பாக கிடைக்கிற ஒரு ஃப்ரூட்டு தான். பட் இருந்தாலும் லாஸ்ட்டாக நான் சொல்ல போகிறது வந்து அவகேடோ, அதாவது பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லி தான், கிடைக்கிறதும் ரேரு தான். பட் இது கிடைச்சா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இது வந்து அவ்வளோ தூரம் Pregnancy க்கு ஒரு ஸ்பெஷலான பழம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழத்தை சாப்பிட்டு கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இதை நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பழத்தை உங்களால் வாங்கி சாப்பிட முடியும் அப்படின்னா இதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது வந்து நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு இந்த பழம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.